அடுத்தது வந்து இந்த ஹலால் ஹராமுல அறிந்த ஒரு பொதுவான விதிகளை பார்த்துட்டு குறிப்பாக எதெல்லாம் ஹராமுன்னு ரெண்டாவது பார்க்கும்போது அடிப்படையான உசூல் விதிகளை அறிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இப்போ நம்ம ஒரு ஹலாலான விஷயம் இருக்குது, அந்த ஹலாலான விஷயத்தை நம்ம செய்தோம் என்று சொன்னால் அதுக்கு பக்கத்திலே ஹராமும் கலந்திருக்கிறது. இந்த ஹலாலை செஞ்சால் நாளைக்கு அந்த ஹராமுனை விழுந்துருவோம், இப்படியான ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் அதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். உதாரணமாக ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலில் வந்து உணவு சாப்பாடு எல்லாம் வச்சுக்கிறான், அதோட பார் வச்சுருக்கிறான், அந்த பெரிய ஹோட்டல் வச்சுருக்கிறான். நம்ம போய் ரொட்டியும் சாப்பிட்லாம், சோறும் சாப்பிட்லாம், டீயும் சாப்பிட்லாம், காப்பியும் சாப்பிட்லாம், விரும்பினா சாராயமும் சாப்பிட்லாம். அப்படியான ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஒரு பார் வச்சுருக்கான்னு வைங்க. அங்கே போய் நம்ம சாப்பிட்லாமான்னு கேட்டால் நம்ம போய் சோறு தானே திங்கிறோம்னு சொல்லி சாப்பிட்டு வந்துடுவோம். அது கூடாது. ஏன் கூடாதுன்னு சொன்னால் 4 நாளைக்கு டீ குடிப்பேன், 5வது நாளைக்கு அதை ஒரு கிளாஸ் ஊற்றுன்றுவேன், அது எப்படி ஆயிரும்? நம்ம அந்த மாதிரி ஹராமும் சேர்ந்து ஒட்டி இருக்கிற இடத்துக்கு போனோம் என்று சொன்னால் அது ஹராம். நீங்கள் சாப்பிட்ற அந்த உணவு ஹராம் கிடையாது. எந்த உணவு நீங்கள் குடிக்கிற டீ வந்து ஹராம் கிடையாது. நீங்கள் அங்கே போய் சப்பாத்தி சாப்பிட்றது ஹராம் கிடையாது. ஆனால் அங்கே இதையும் அதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் உட்கார்ந்துருந்தாயானால் அதை கொஞ்சம் கொடுன்னு கேட்டுருவேன். அப்படி ரசூல் இப்படி விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்கன்னா புகாரியில் 52வது ஹதீஸ்லையும் 2051வது ஹதீஸ்லையும் விளக்குகிறார்கள். அல் ஹலாலு பையனுன், ஹலால் இன்னது என்று தெல்ல தெளிவாக இருக்கிறது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஒல் ஹராமு பையனுன், ஹராம் இன்னது என்று பையனுன் தெல்ல தெளிவாக இருக்கிறது. ஓ பைனஹுமா முஷப்பஹாத்துன், அதுக்கு இடையில சில குழப்பம் ஏற்படுத்தக்கூடியவைகள் இருக்கின்றன. லா யஅலமுஹா கஸீர் மினன்னாஸ், அதிகமான மக்கள் அதை அறிந்து கொள்வது கிடையாது, அப்படிப்பட்டவை இருக்கிறது. யார் ஃபமனித்தக்கல் முஷப்பஹாத்தி, இந்த சந்தேகத்துக்கு இடமானவைகளை யார் வந்து குழப்பமானவைகளை தவிர்த்து கொள்கிறாரோ இஸ்தப்ரா லி தீனிஹி, அவர் தன்னுடைய மார்க்கத்தை காப்பாற்றி கொண்டார். சந்தேகத்துக்கு இடமானதை செஞ்சார்னு சொன்னால் அவர் மார்க்கத்தை காப்பாற்றி கொள்ள முடியாது. சந்தேகத்துக்கு இடமானதை செஞ்சார்னு சொன்னால் அவர் தன்னுடைய மார்க்க விலகி கொண்டாரே ஆனால் மார்க்கத்தை காப்பாற்றி கொண்டார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. சொன்னால் இது சரியாக விளங்காது. இது சொன்னால் இதனுடைய இதுலேருந்து என்ன ரசூலுல்லாஹ் சொல்ல வர்றாங்கன்னு முழுசாக நமக்கு விளங்காது. அதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை விளக்குறதுக்கு ரசூலுல்லாஹ் விளக்கிறாங்க. ஒரு ஹதீஸுக்கு தஃப்சீர் நம்ம செய்ய வேண்டியதில்லை. இந்த ஹதீஸில் வந்து ஹலால் தெளிவு, ஹராம் தெளிவு, குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடியவை சிலது இருக்கிறது. எது குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடியதுன்னு தெரியுதா? நமக்கு தெரியாது. எதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கன்னு விளங்கலை. ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொரு சொத்துகளுக்கும் வேலி போடப்பட்ட சொத்துகள் வந்து நிலங்கள் இருக்கின்றன. இது வந்து இன்னாருடைய நிலம் என்று வேலையை போட்டு வச்சுருப்பான். இது இன்னாருடைய தோட்டம், இது இன்னாருடைய வீடுன்னு என்ன செய்வாங்க, காம்பவுண்டு சுவர் எழுப்பி வைத்திருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ ஆடு மேய்க்கிறாய், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீ ஆடு மேய்ச்சிக்கிட்டு போகிற, ஆடு மேய்க்கிற இடம் பொதுவான இடமா இருக்கும், அல்லது உனக்கு சொந்தமானதாக இருக்கும். ஆடு மேய்க்கிற இடம் வந்து உன்னுடைய நிலமாக வயலாக இருக்கும், அல்லது யார் வேண்டாலும் மேய்த்து கொள்ளலாம்னு அனுமதிக்கப்பட்ட இடமாக இருக்கும். நீ அங்கே ஆடை மேய்ச்சிக்கிட்டு போனேன்னு சொன்னால் அவன் வேலி போட்டிருக்கான்ல, அது கிட்ட வரைக்கும் போயிடாத, அதுலேருந்து ஒரு அடி தள்ளி நின்றுக்க. ஏன்னு கேட்டால் அது வரைக்கும் போனீங்கன்னா தாண்டினது. எப்படி ரசூலுல்லாஹ் வளர்க்குறாங்க? வேலி போடப்பட்ட ஒரு பக்கத்தில் போய் நீ மேய்க்க ஆரம்பித்தால் அருகில் போய் மேய்ச்சிடாத, உன் இடம்தான், பொதுவான இடம்தான், அதில் நீ ஆடு மாடை மேய்க்கலாம். அப்படி மேய்க்கும் பொழுது ஒரு தூரமாக நின்று மேய்ச்சிக்கிட்டோம்னு சொன்னால் அந்த மாடை அங்கே போகும்போது இப்படி தடுத்து இழுத்துடலாம். நீ அந்த ஆடை மேய்ச்சிக்கிட்டே போய் அடுத்த வேலி வரைக்கும் அதை விட்டேன்னு வை, அப்போ வேலியை தாண்டிடுறது. வேலி வரைக்கும் அந்த மாட்டை விட்டே என்று சொன்னால் அது என்ன செஞ்சிடும்? தலையை உள்ளே இழுத்து சாப்பிட்ரும், அல்லது வேலியை தள்ளிட்டு கூட உள்ளே போயிடும். ஆனால் இது வந்து நீ கிட்டத்தில் போய் உன் இடத்துல மேய்க்கிறது தப்பு இல்லை, உன் இடம் தான் அது, உன்னுடைய இடமா இருந்தாலும் நம்ம இதை தாண்டணும் என்று சொன்னால் அது அங்கே வரைக்கும் பாஞ்சிரும் இந்த மாடு அப்படின்னு இருக்குமேயானால் நீ அதிலிருந்து விலகிக்க. அப்படி விலகிக்கிட்டா தான் நீ அடுத்தவன் பொருளை நீ சாப்பிடாம இருப்பாய். இது மாட்டை உதாரணம் காட்டி சொல்கிறாங்க, ஆடு மாடுகளை உதாரணம் காட்டி சொல்கிறாங்க. நம்ம நப்சு அப்படித்தான். நம்ம நப்சு என்ன செய்யும்னா ஹலாலானதெல்லாம் செய்ய அனுமதிக்கப்பட்டது செய்யும், அப்படி போய்கிட்டே இருக்கும். அங்கனக்குள்ளே ஹராம் வருது. அந்த ஹராம் வந்தோடனே என்ன செய்யும்னு கேட்டால் அது கிட்ட வரைக்கும் போய் பார்த்துட்டு வருவோமே, கிட்ட வரைக்கும் போனீங்கன்னா என்னவாயிரும்னு கேட்டால் நீ அந்த ஹராமை செஞ்சு நப்சு வந்து உன்னை தடுமா உன்னை தப்பிச்சு போயிடும், தாண்டி போயிடும். போச்சுன்னு சொன்னால் நீ அதுக்கு பழகிக்கிருவாய். அப்போ எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது, ஹலாலை செய்யும் பொழுது அதுக்கு அருகில ஹராம் ஒன்றும் இருக்கும் என்று சொன்னால் இந்த ஹலாலுக்கு போனால் அந்த ஹராமுக்கும் போயிட வாய்ப்பு இருந்தால், இந்த ஹலாலுக்கு போய் நெருங்கின காரணத்தினால அதுக்கு பழகிட்ட காரணத்தினால ஹராமையும் செய்து விடுவோம் என்கிற ஒரு நிலைமை இருக்குமேயானால் அங்கேருந்து அதில் தவிர்த்து கொண்டால்தான் நீ மார்க்கத்தை காப்பாற்றிக்கிட்டாங்கிறாங்க. அப்போ இந்த பேணுதல் மார்க்கத்தில் உள்ளது. எந்த பேணுதல்? ஹலால் தான். உன்னுடைய வயலில் நீ மேய்க்கிறது ஹலால் தான், ஆனாலும் அந்த ஒரு அடி விட்டுட்டு மேய், உன் இடத்துலயே ஒரு அடி இங்கிட்டு தள்ளி வந்துரு, கடைசி வரைக்கும் என்னோட இடம் தானே நீ போனேன்னு சொன்னால் உன்னுடைய இடத்தை தாண்டி அடுத்தது இருக்குது, தலையை நீட்டின்னு உலக நீட்டி விட்டால் என்னவாயிரும்? அடுத்தவனுடைய வயலில் மேய்ஞ்சிரும். அப்போ இது மாட்டுக்கு உதாரணமாக நப்சத்தான் மாடுங்கிறாங்க, அது இலக்கியமாக அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதே மாதிரி தான் என்ன செய்கிறாங்கன்னா எல்லாமே ஒரு பஃபே ஒரு இஷ்டத்துக்கு போகிறீங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறீங்க, எல்லாம் ஹலாலான விஷயங்களும் இருக்கிறது, அதில் கொஞ்சம் அப்படி தாண்டிட்டால் ஹராம் வந்துடும். அப்படி இருக்குமே ஆனால் அங்கே போனால் அப்படி பழகிறோம், நம்மளும் பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி உயர்ந்த இடத்துக்கு அனுமதிப்பட்டதுன்னு போனவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த பழக்கத்தை ஆளாயிருவாங்க. அது ஒரு வெறுப்பாக தெரியாது. அந்த சாராயம்னா வெறுக்கணும், போதை பொருள்னா வெறுக்கணும்னு இயற்கையாக நமக்கு இருக்குதுல்ல, அந்த வெறுப்பு முதல்ல போயிடும். அந்த வெறுப்பு போய் என்னவாயிரும்னா ஒரு டீ கடையும் சாராய கடையும் ஒன்றா வச்சு நடத்துகிறான். உங்களுக்கு டீ ஹலால் தான், சாராயம் தான் ஹராமு. அங்கே போய் நீங்கள் டீயை குடிச்சலாம் என்னவாகும்னு கேட்டால், இந்த சாராயங்கிறது டீ மாதிரி ஒரு பானம்னு சைக்காலஜிக்கலாக மனசு முதல்ல பலவீனப்படும். எப்படி படும்? டீ எப்படி குடிக்கிறோமோ அது ஒரு பானம் அப்படின்னு லேசாக அதை மென்மையாக கருத ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாளைக்கு இன்னும் கொஞ்சம் மென்மையாக போகும். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு போய் நக்கி தான் பார்க்குவோமே, கொஞ்சம் குடிச்சு தான் பார்க்குவோமேன்ட்டு வரும். அப்புறமேல யாரும் பார்க்காம இருந்தால் ஊற்று பார்த்து நான் எல்லோரும் குடிக்கிறாங்க, நானும் குடிச்சு பார்க்குறேன். அப்போ அந்த நம்ம எவ்வளோ பேணுதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஹராமைக்கு ஒரு ஹலாலை செய்யும் பொழுது கூட ஹலாலுக்கு அடுத்து ஹராம் என்று இருந்தால், ஹலாலோட ஒட்டி ஹராம் இருந்தால், அந்த ஹலாலை செய்வதால் நீ ஹராமை செஞ்சு விடுவாய் என்று இருந்தால் அந்த இடத்தில் நீ தூரமாக நின்றுக்க, அப்படி இடத்துக்கு போகாதே. இதுதான் பாதுகாக்கிற கவசம். ஏன்னா நம்மளை அல்லாவுக்கு பயந்து நம்மளை கட்டுப்படுத்தி கொண்டாலும் சில கவர்ச்சியான விதத்தில் அந்த ஊற்றி வச்சுருப்பான். அதை பார்த்தோன்னா ஒரு நம்ம கவர்ச்சியான முறையில் தோன்றும். அதே மாதிரி என்ன செய்கிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், அதில் வந்து காபரே டான்ஸு அந்த ஹோட்டலெல்லாம் வச்சுருக்கிறான். நம்ம என்ன காபரேக்க போகிறோம், நம்ம போய் தின்ட்டு வருவோம் அப்படின்னு போய் சாப்பிட போகிறீங்க. அப்போ எத்தனை நாளைக்கு இப்படி போவீங்க? கொஞ்ச நாளைக்கு சாப்பிட தான் போவீங்க. அது ஒரு லேசாக எட்டி பார்ப்பீங்க. அந்த காபரே டான்ஸுக்காக நீங்கள் போகலை, முதல்ல நீங்கள் போனால் சாப்பிட தான் போனீங்க. அதில் அதையும் வச்சுருக்கிறானே, அதை நீங்கள் கீழே பிரித்து வச்சுருந்தா கூட என்ன செய்வீங்க, கொஞ்ச நாளைக்கு தான் அப்படி இருப்பீங்க. அப்புறம் என்ன ஆயிரும்னா, இந்த காபரன்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அது ஒரு ஜாலிக்கு அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு லேசாக மனசு என்ன செய்யும்னு கேட்டால் அந்த தீமையை வந்து மென்மையாக்கி காட்டும். உங்களுக்கு உங்கள் மனசு வந்து மென்மையாகிரும். அதுக்கப்புறம் என்ன எட்டி பார்க்குவோமே, அப்புறம் டெய்லி போவோமேன்ட்டு ஆயிரும். எட்டி பார்க்க போனால் என்ன ஆயிரும், மொத்தத்துலேயும் நீ போயிடுவேன். அப்போ அந்த மாதிரியான ஹராம், அதான் ஹலாலுக்கு அடுத்து ஹராம் என்று இருந்தால், எந்த விஷயம் இருந்தாலும் சரி, ஹலாலுக்கு அடுத்து ஹராம் என்று இருக்குமேயானால் நீ வந்து அந்த நெருங்கும் போது அதில் விழுந்து விடுவாயானால் அதில் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது, அதில் விழுந்து விடக்கூடாது. எத்தனை இடங்களில் வந்து இந்த சாராய கடைக்கு வந்து இந்த உணவுப் பொருள்லாம் வச்சுருப்பாங்க, மிச்சரு ஊறுகாயெல்லாம் விற்பாங்க, பக்கத்து கடையெல்லாம் விற்பாங்க. நீ ஊறுகாய் வாங்குறாருந்தா வேறு எங்கே போய் வாங்க வேண்டியதானே, அங்கே போய் ஊறுகாய் வாங்குவான். எங்கே போய்? சாராயம் குடிக்கிறவனுக்காக வேண்டி ஊறுகாய் கடை வச்சுருப்பாங்க பக்கத்தில். இந்த சாராயம் உள்ளே போகிறதுக்காக வேண்டி அந்த உரப்பாக சிலதெல்லாம் வச்சுருப்பாங்க, மீன் பொரியல் அந்த பொரியல்லாம் வச்சுருப்பாங்க. உனக்கு மீன் பொரியல் வாங்கி சாப்பிடணும்னு நினச்சா அதுக்குன்னு எவ்வளோ கடைகள் உலகத்தில் இருக்குது. அங்கே போய் சாப்பிட்ற விட்டு என்ன செய்வான்னு கேட்டால், அந்த சாராய கடைக்கு பக்கத்தில் வச்சுருப்பான்ல, அங்கே போய் வாங்குறது. 4 நாளைக்கு அதை வாங்கி திம்பேன், 5ஆவது நாளைக்கு என்ன ஆயிரேன், அங்கிட்டு போயிடுவேன். தடம் மாறி. அப்போ நம்ம தடம் மாறி விடுவோம் என்கிற ஒரு எல்லை இதுதான் உணவில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். எந்த இடத்தில் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜில் ஹராம் இருக்கிறது, இதை செஞ்சால் அதுக்கு போயிடுவோம் என்று இருக்குமேயானால் இதுதான் பேணுதல். மார்க்கத்தில் உள்ள பேணுதல்ங்கிறது முக்கியமானது. அதை செஞ்சால் அடுத்து இதுதான், அப்படி நம்மை தள்ளிவிடும் என்று சொன்னால் அதெல்லாம் நான் போக மாட்டேன், ஸ்டடியாக இருப்பேன், அது கிடையாது. அப்படி இருக்க மாட்டாங்கிறாங்க. ரசூல் என்ன செய்கிறாங்க, நீ அதை தவிர்த்து குழப்பத்திற்கு உள்ள விஷயங்களை தவிர்த்து கொண்டால்தான் இஸ்தபுர அலி தீனிகி, தன்னுடைய தீனை காப்பாற்றி கொள்வான். நீ வந்து அது குழப்பமாக இருந்தால் நான் ஹலாலா மட்டும் நான் செஞ்சுட்டு வர்றேன்னு சொல்வாயானால் நீ வந்து குழப்பத்தில் விழுந்து விடுவாய். அப்போ நீ உன்னுடைய மார்க்கத்தை காப்பாற்றி கொள்ள மாட்டாய். நம்ம மார்க்கத்தில் நிறைய பேர் குடிகாரர்களாக மாறினது காரணமே வந்து எல்லாம் கலந்துருக்கிற இடத்துல போய் உட்கார்றதான். ஒரு கல்யாண வீட்டிலே வச்சுருப்பாங்கன்னா கல்யாணத்தில் வந்து நண்பர்களுக்கு சாராயம் கொடுப்பாங்க. இஸ்லாமிய விருந்தில் இல்லை, நண்பர்கள்னு போகிறீங்க, அந்த இஸ்லாமியர்களும் சில பேர் இருக்காங்க. அவங்க நண்பர்களுக்காக என்ன செய்வாங்க, அதுக்கான டீ பார்ட்டின்னு சொல்லி அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விருந்தில் போய் நான் சோத்தை மட்டும் திங்க போகிறேன் அப்படின்னு போனீர்களே ஆனால் அடுத்தது அதை தானே இருக்குது. அந்த இடத்துல தாண்டினால் அதை தான் இருக்குது. அதுக்கு பழகிட்டோம்னு சொன்னால் இப்படியே போய் போய் என்னவாயிரும்னு கேட்டால் அப்படியே சுற்றி பார்க்குறது. யாரும் தெரிஞ்ச ஆளுக்கு இல்லைன்னு டக்குன்னு நுழைஞ்சிடுறது. தெரிஞ்ச ஆளுக்கு இருந்தால் இந்த சோத்தை தின்ட்டு வர்றது. யாரும் பார்க்கல, தெரிஞ்ச ஆளுக்கு நம்மளை பார்க்கலன்னு என்ன செய்கிறது, ஒரு ஸ்டெப்பு போய் அடுத்த சைடில் உட்காந்துடுறது. இப்படி நம்மளை ஆக்கிருமா ஆக்காதா? நம்ம வந்து அல்லாவுடைய பயமும் ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதர்கள் நம்மளை கண்காணிக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக தான் நம்ம ஒழுங்காக இருக்கிறோம். அந்த நிலையிலிருந்து தவறிட்டோம் என்று சொன்னால் நாம் அதில் போய் விழுந்துருவோம் என்பதற்கு ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா இப்படி ஒரு எச்சரிக்கையை சொல்கிறாங்க. அப்போ ஹராமும் தெளிவானது, ஹலாலும் தெளிவானது தான். ஹராம் ஆக்கிடக்கூடாது. அதே நேரத்தில் வந்து ஒரு ஹலாலான விஷயத்தையே நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஹராமுக்காக தவிர்க்கிறது இல்லை. அந்த நம்முடைய வேலியில் நம்முடைய வயலில் போய் மேய்க்கிறது தவறு இல்லை. கடைசி இஞ்சி வரைக்கும் உங்கள் இடம் தான். உங்கள் வயல் இருக்குன்னா அதில் கடைசி இல்லை உள்ள பயிர் வரைக்கும் உங்கள் பயிர் தான், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அது ஹலால் தான். ஆனால் அந்த வரைக்கும் நீ போனீன்னு சொன்னால் உன்னுடைய இடம்தான். உன் இடத்துக்குள்ளே போய் கரெக்டாக நின்றுட்டேன்னா குற்றவாளி ஆக மாட்டேன். ஆனால் நிற்க இயலாதுங்கிறாங்க. இந்த மாதிரி போனால் என்ன செய்யும், மாடு நம்மளை தாண்டி போகிற மாதிரி நம்ம மனசு தாண்டி போயிடும். மனசு அந்த மாதிரி போவதற்கு வாய்ப்பு இருக்குது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறாங்க. இது ஒரு இந்த ஹலால் ஹராமில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே மாதிரி வந்து